natrinai padal. குறிஞ்சிமலைக்குறத்தி விருந்து பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை பகற்குறி வந்து பெயரும் தலைமகனை உலகியல் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். கூடு துவையா கோள் வாய் நாயொடு காடு தேர்ந்து அசைகிய வய மான் வேட்டு வயவர் மகளிர் என்று இன் குறவர் மகளிரேம். குன்று கேழு கொடிச்சியேம். சேணோன் இழைத்த நெடுங் கார்கழுதில் கணம் அன்னிய கட்சி சேக்கும் கல் அகத்தது எம் ஊரே செல்லாது. சேந்தனை சென்மதி நீயே பெரு மலை வாங்கு அமைப் பழுனிய நறவு உண்டு. வேங்கை முன்றில் குரவையும் கண்டே. தலைவனே! கொம்பையூதி கௌவிக் கொல்லும் நாயோடு காட்டின் கண்ணே ஆராய்கின்ற விருப்பமுற்ற வலிய மானை வேட்டையாற் கொள்ளும் வேட்டுவ வீரரின் மகளிர் என எம்மைக் கூறுவீராயின், வேட்டுவ மகளிரல்லேம் யாம் குறமகளிரேம் மலையிலிருக்கிற கொடிச்சியரேம். தினை காவலன் கட்டிய நீண்ட காலையுடைய கட்டுப் பரணை காட்டில் இருக்கின்ற மயில்கள் தாமிருத்தற்குரிய பஞ்சரமாகக் கொண்டு அதன் கண்ணே தங்கா நிற்கும் எம்மூர் இம் மலையினகத்ததாயிராநின்றது. ஆதலால் நீ இப்பொழுது நின்னூர்க்குச் செல்லாது எம்மூரை யடைந்து பெரிய மலையின் கண்ணே தோன்றி வளைந்த மூங்கிலாலாக்கிய குழாயில் நிரப்பி முற்ற வைத்த கள்ளைப் பருகி வேங்கை மரத்தையுடைய முன்றிலிலே யாம் அயருங் குரவையும் கண்டு மகிழ்ந்து பின் நாள் நின் ஊரை அடைவாயாக. natrinai padal தலைவனுடன் பேசும் குறவர் மகள் கூற்றாக அமைந்துள்ளது. கொம்பூதி வேட்டையாடும் வீரர் மகளிரோ என்று கேட்டால், நாங்கள் குறவர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். எங்கள் ஊர் மலையடிவாரத்தில் உள்ளது. அங்கு தினைப்புனம் காக்கும் பரண் மயில்களின் பஞ்சரமாகும். எனவே தலைவனே! இப்போது செல்லாமல் எங்கள் ஊருக்கு வந்து மூங்கில் குழாயில் பழுத்த கள்ளைக் குடித்து வேங்கை மரத்தடியில் நாங்கள் ஆடும் குரவைக் கூத்தையும் கண்டு மகிழ்ந்து செல்வாயாக என்று அழைக்கிறாள். இது தலைவனை உபசரித்து தங்கள் ஊரின் சிறப்பை எடுத்துரைக்கும் விதமாக அமைந்துள்ளது.